மகர ராசி. மகர ராசி சனியுடைய ராசி. ஸோ மகரம் என்ன மைண்டில் ஓடுன்னா, ஏழரை சனி முடிஞ்சு நாங்கள் பெருமூச்சு விட்டு இப்போ தான் நிம்மதியாக இருக்கோம், நீங்களும் நிறைய பாசிட்டிவாக மகரம் அப்படி இருக்கும், மகரம் எப்படி இருக்கும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து ஃபீல் பண்ணுறோம், இப்போ தான் பெட்டராக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிங்க. இப்போ உடனே வக்கரம் குண்டை தூக்கி போடுறீங்க, வக்கரம்னா எங்களை என்ன வேறு மாதிரி ஏதாவது பண்ணிடுமா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன பயம் இருந்தால் நான் சில கிளாரிட்டி கொடுத்துட்றேன். நாம் முதல்ல என்னெல்லாம் வந்து பார்க்குறோம் கேட்டிங்கன்னா, மகரமுக்கு சனி வந்து ராசிநாதன், அவர் lord of 1 and lord of 2. So அந்த சனி வந்து உங்களுக்கு வந்து ஜென்மம்னா உங்கள் ராசி மேலே இருந்து அப்புறம் அதுக்கு அடுத்த ஹவுஸில் ஷிஃப்ட் ஆகிட்டு இப்போ வந்து தேர்ட் ஹவுஸில் ஷிஃப்ட் ஆகிட்டார், அதாவது மீன வீட்டில் ஷிஃப்ட் ஆகிட்டார். இதுதான் மார்ச் 29, 2025 நடந்தது. இதுதான் ஏழரை சனி is over already அப்படின்னு நம்ம வந்து கொடுத்தோம் ஒரு கமிட்மெண்ட். இப்போ வக்கரம்னா என்னன்னா, அது வந்து கும்பத்துக்கு திரும்ப வருதான்றதை நம்ம வந்து வெரிஃபை பண்ணணும். ஸோ எப்படி வெரிஃபை பண்ணுறது? அது வந்து கும்பத்துக்கு வக்கரம் அடைஞ்சு பின்னாடி வந்திருக்கா, இல்லை வராமல் அதே மீனம்லேயே இருக்கா, அங்கேருந்தே அது வந்து ரெட்ரோகிரேட் ஆகும். சம்டைம்ஸ் என்ன நடக்கும்னா, அதே ராசியில் அந்த 9 பாதங்கள் அதுவே ரெட்ரோகிரேட் பண்ணி வரும். சம்டைம்ஸ் கும்பத்துக்கு அடுத்த ராசிக்கு ஷிஃப்ட் ஆகிடும். இந்த முறை மகர ராசியை பொறுத்த வரைக்கும், இல்லை எந்த ராசியை பொறுத்த வரைக்குமோ, சனி கும்பத்துக்கு வரவில்லை. ஸோ மீனம்லேயே தான் அவர் வந்து இருக்க போகிறார். அங்கேயே தான் அதுக்குள்ளேயே வக்கரம் அடைஞ்சு, அது எப்படின்னா ஒரு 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 தெருவுக்குள்ளேயே ஒருத்தர் வந்து ஃபார்வர்டில் போய் ரிவர்ஸ் வந்து அப்படி இருக்கும், அது மாதிரி இது பக்கத்து தெருவுக்கு போகல, அவ்வளோதான் இது கான்செப்ட். ஸோ ஆல்ரெடி அவர் ஷிஃப்டடு, ஏழரை சனி is over already. இப்போ திரும்ப ஏழரை சனி வருமா அப்படின்னு நிறைய பேர் டவுட் கேட்டாங்க. வராது, ஏழரை சனி இல்லை. இந்த கிளாரிட்டி முதல்ல எடுத்துங்க. அப்புறம் இந்த வக்ர காலம் என்பது ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 27ஆம் தேதி வரையில் 4.5 மாதம் தோராயமாக நான் சொல்கிறேன். ஸோ ஒரு அப்ராக்ஸாக வந்து ஒரு 4.5 மந்த்ஸ், 137 நாட்கள். இந்த மகரத்தை பொறுத்த வரைக்கும் சனி 3லேருந்து வக்கரம் அடைஞ்சால் எங்களுக்கு என்ன தருவார்? What he will do for us? ராசிநாதன் அவரே ராசிநாதனா உங்களை ஃபர்ஸ்ட் ஹவுஸ், உங்களுடைய எமோஷன்ஸு, உங்களோட மைண்ட் செட்டு, உங்களுடைய ஆர்வம், உங்களுடைய விருப்பம், உங்களுடைய தேடுதல், உங்களுடைய தேவைகள். அப்போ அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து வக்கரம் அடையும் போது முன்னாடி வந்து ஏழரை சனியில் ஏகப்பட்ட கனவுகளோட பிஸ்னஸை ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஒரு முயற்சி எடுத்திருப்பீங்க, ஃபாரின் போகணும்னு நினச்சிருப்பீங்க, எக்ஸாம்ஸை கிளியர் பண்ண ட்ரை பண்ணியிருப்பீங்க, வெஹிக்கிள் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, வீடு வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, மேரேஜ் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, லவ் ஃபெயிலியராக இருக்கும். இது எல்லாத்தையும் கலந்து இந்த சனி என்ன பண்ணுறாருன்னா, இந்த வக்கர காலத்தை நீ போன வருஷம் ஒன்று நினச்ச இல்லையா, நான் இப்போ அதுக்கு ஒரு சான்ஸ் தரேன். 6 months back you have tried something, நான் மறுபடியும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தரேன். 3 months back நீ ஏதோ ஒன்று ட்ரை பண்ண, ஆனால் உனக்கு நடக்கலை, நான் இப்போ மறுபடியும் வாய்ப்பு தரேன். அதுதான் வக்கர சனி. அது உங்களுக்கு வந்து மணி, வெல்த், கமிட்மெண்ட், உங்களுடைய தாட் ப்ராசஸ், உங்களுடைய விஷ், இது சம்பந்தப்பட்டிருக்கு.